எப்போ பார்த்தாலும் வீட்டில் ஒரே பிரச்சனைக்கா. ஏதாவது உன்னை சாக்கா வச்சு என்கிட்ட என் பொண்டாட்டி மல்லுக்கு நிற்கிறா. அது வேணும்னு இது வேணும்னு ஒரே ரப்சர். என் வருமானம் என்னன்னு அவளுக்கு தெரியும். அப்பப்போ 1000 கொண்டா 5000 கொண்டான்னு ஒரே ரகலை. எதுக்கு எடுத்தாலும் கணக்கு கேட்குறா. பேசாம சன்னியாசம் வாங்கிடலாமான்னு தோணுது. வாழ்க்கையே ஒரே வெறுப்பா இருக்குக்கா. ஏன் தான் இவளை என் தலையில கொண்டாந்து கட்டி வச்சிங்களோ? ச்சே, ஒரே அவஸ்தையா இருக்கு. என்னது, என்னடா பிளேட்டை மாத்திர? நாங்க கொண்டாந்து உன் தலையில கட்டி வச்சோமா? அடப்பாவி, இப்படி பச்சையா புழுகுறியே, எங்கடா கத்துக்கிட்ட இந்த விதைய? கட்டுனா அவ்வளோதான் கட்டிப்பேன், இல்லாட்டி குட்டி சோத்துல போய் முட்டிப்பேன்னு வெட்டியா பேசினது யாரு? அப்போ போதை கண்ணை மறைச்சுதோ? எத்தனை இடம் ஏறி ஏறி இறங்கணும், எத்தனை எத்தனை பொண்ணுங்களை பார்த்தோம். வேலைக்கு போற பொண்ணு எனக்கு வேணவே வேணான்னு அழிச்சாட்டியம் பண்ணது யாரு? ஏன் உன் மேலேயே உனக்கு நம்பிக்கை இல்லை? நீ ஒழுங்கா இருந்தா தானே வரவ ஒழுங்கா இருப்பான்னு நீ நினைப்ப. வேலைக்கு போற பொண்ணுங்கன்னா உனக்கு அத்தனை கேவலமா போச்சுல்ல? முட்டாள் முட்டாள். இந்த காலத்துல 2 பேர் வேலைக்கு போனாவே குடும்பம் நடத்த முடியறதில்ல. ஒவ்வொரு பட்ஜெட்லையும் சட்டசபையிலையும் பாராளுமன்றத்திலையும் துண்டு விடுமே, அது மாதிரி குடும்ப பட்ஜெட்லையும் அப்பப்ப பற்றாக்குறை துண்டு விடும். அப்பப்போ வார்த்தைங்களால குண்டு விடும். நீ என்ன சொன்ன? அதெல்லாம் நான் ஒண்டியாவே சமாளிப்பேன், குடும்பத்தை நல்லாவே ரன் பண்ணுவேன்னு நீ தானே சொன்ன. இப்ப என்னடானா சன்னியாசம் வாங்கி ஓடி போயிடலாமான்னு தோணுதுங்கிற? ஒரு பொறுப்பான குடும்பஸ்த மாதிரியா நீ பேசுற? ஒரு பொறுப்பான அப்பா மாதிரியா நீ பேசுற? நீ எல்லாம் ஒரு மனுஷன்னு குடும்பத்துல நடக்கிறத அப்பப்போ கொண்டாந்து ஒப்பிக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல? மான ரோஷங்கிறது உனக்கெல்லாம் கிடையவே கிடையாதா? சரியான முட்டாள்டா நீ. என்னம்மா ரேவதி, அங்க யார்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க காலங்காத்தால? எல்லாம் என் தலையெழுத்து. வெளியில வந்து பாருங்க, இன்னும் என்ன தூக்க வேண்டி கிடக்கு சூரிய உதிச்ச போறவோ. சரி சரி, உடனே உன் கச்சேரியை ஸ்டார்ட் பண்ணிடாத. இதோ எழுந்துட்டேன். காலையில எந்த கடன்காரன் வந்துட்டான்னு நீ இப்படி எண்ணெயில போட்ட கடுகா புரியுற? எல்லாம் உங்க சொந்தக்காரங்க தான், எழுந்து வந்து பாருங்க. ஏன் சொந்தக்காரனா? அப்படி யாரும் நீ சொல்ற மாதிரி இப்படி வந்து கையேந்த மாட்டாங்களே. கண்ணு நிறைய தூக்கமா இருக்கு, களைச்சு புட்டியடி. ஆ, என்னது? டேய் ரமேஷ், நீயா? என்னடா இத்தனை காலங்காத்தால? எத்தனை மணிக்கு எழுந்திருச்ச? பல்லு கில்லு விளக்குனியா இல்லையா? எத்தனை மணிக்கு பஸ்ஸை பிடிச்ச? இத்தனை சீக்கிரம் இங்க வந்து நிக்கிற? என்னடி ரேவதி, ஏன் சொந்தக்காரன்னு சொன்ன? அப்படி சொன்னாதான் சீக்கிரம் எழுந்திருப்பேன்னு சொன்னியா? நான் ஏன் போய் சொல்லணும்? உன் மச்சினன் தானே இவன், அப்போ உனக்கு தானே இவன் சொந்தக்காரன். என் மச்சினன் எல்லாம் இப்படி வந்து அப்பப்போ நிக்க மாட்டானுங்க. அடிப்பாவி, ஏதாவது காரியம் ஆகுறதுன்னா என் சொந்தக்காரன். இது என்னடி லாஜிக்கு? உன் தம்பி தானே இவன், என் தம்பி இல்லையே. இதை பாரு, தம்பி கிம்பின்னு சும்மா கம்பி நீட்டக்கூடாது. என்னன்னு பேசி பைசல் பண்ற வழியை பாரு. கிச்சன்ல எனக்கு நிறைய வேலை கிடக்கு தலைக்கு மேல. என்னக்கா இது இப்படி என்னை அம்போன்னு கழட்டி விட்டுட்டு போறா? அடே முட்டாள் முட்டாள், உனக்கு நான் எத்தனை தடவை சொல்றது? சூட்சுமம் தெரியாத ஞான சூன்யம். என் மானத்தை ஏன் தான் இப்படி வந்து அடிக்கடி வாங்குறியோ? இதை பாரியா, நான் உள்ள போறேன், நீயே அவன்கிட்ட என்னன்னு விசாரிச்சு அனுப்பு. என்ன மச்சான், இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை?
இப்படி நீங்களே கேட்கலாமா மாமா? எப்பவும் என் பிரச்சனை தீராத பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாதா? எல்லாம் பத்தாக்குறை தான். பணம் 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 தான் எனக்கு எப்பவுமே பிரச்சனை. என்னடா இது, நானும் உங்க அக்காவும் எவ்வளோ தூரம் எடுத்து சொன்னோம், வேலைக்கு போற பொண்ணெல்லாம் வேணவே வேணாம், இவ தான் வேணும்னு நீ தானே ஒத்த கால்ல நின்ன. காஞ்சிபுரத்து பொண்ணை நீ கட்டிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு நீ ராஜா மாதிரில இருந்திருப்ப. திண்ணையில உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டு சாப்பிடலாமேடா. எல்லாம் உன் தலையெழுத்து, அதுக்கு நாங்க என்ன பண்ணட்டும்? சரி விட்டு தொலை, நடக்காத உன்னை நினைச்சு ஏன் பேசணும்? சரி சரி, உங்க அக்காவோட ஒட்டியானம் வாங்கிட்டு போய் வச்சியே எப்ப மீட்டு கொடுக்குறதா உத்தேசம்? வருஷம் 10 ஆச்சு. அது சேட்டு கடையிலையாச்சும் இருக்கா, இல்லை ஏரி குளம் குட்டைன்னு போய் விழுந்து முழுகி போச்சா? என்ன சிரிக்கிற? மாமா எப்பவும் உங்களுக்கு கிண்டல் தான். எப்படி மாமா உங்களால மட்டும் எப்பவும் இப்படியே இருக்க முடியுது? உங்களை பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அக்காவும் வேலைக்கு போறவ இல்லை, ஒண்டி மனுஷனா இருந்து எப்படி குடும்பத்தை இப்படி ஜாலியா கொண்டு போறீங்க? எனக்கும் அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொன்னா நானும் அது மாதிரி நடந்துப்பேன். போதும் யா, போதும் போதும். என்னதான் கத்திரி வெயிலா இருந்தாலும் ஒரேடியா இம்மா பெரிய ஐஸ் கட்டியை தூக்கி தலையில வச்சா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? விஷயத்துக்கு வா. அது வந்து மாமா. அதான் வந்துட்டியே சொல்லு. மாமா அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு 2. என்னது? ஏன்டா இப்படி வாயை திறந்தாலே 2000 கொடு 10,000 கொடுன்னு கேப்பியா? இது வரைக்கும் எத்தனை ஆயிரம் வாங்கியிருக்க தெரியுமா? எத்தனை வருஷமாச்சு அதாவது தெரியுமா? ஒரு 5, ஒரு 7, ஒரு 10, ஒரு 6, ஒரு 8, ஒரு 20, ஒரு 4, ஒரு 9, மொத்தம் 69,000 ப்ளஸ் ஒரு ஒட்டியானம் வேற. மாமா நான் என்ன சொல்ல வரேன்னு தெரியாம இப்படி திடீர்னு உள்ளார பாஞ்சா எப்படி? நான் கேட்கறது 2000 இல்லை, 2 லட்சம். அவசரமா ஒரு செலவு, எப்படியாச்சும் நீங்க கொடுத்து தான் தீரணும். என்னது 2 லட்சமா? அடப்பாவி பயலே, இப்பெல்லாம் ஆயிரங்களை கைவிட்டுட்டியா? ஓ, விலைவாசிக்கு தகுந்த போல நீயும் மாறிட்ட போல. பலே பலே, ரொம்ப ரொம்ப முன்னேற்றம்தான். ஐயா சாமி, ஆளை விடு. இங்கிட்ட என்ன பணம் மரத்துலயே காய்ச்சி தொங்குது? நீங்க கேட்ட உடனே அறுத்து கொடுக்கறதுக்கு என்ன சிரிப்பு? மாமா உங்களுக்கு ஒன்று தெரியுமா? யாருக்காச்சும் ஏதாவது ஒரு நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் மனுஷனோட வாழ்க்கையா. அப்படி இல்லைன்னா செத்து போனதுக்கு சமமா விவேகானந்தர் சொல்றாரு. அவரு எம்மா பெரிய ஆளு. இப்ப ஏன்டா தேவையில்லாம அவரை இந்த இழு இழுக்கிற? ஒரு வகையில பார்த்தா உங்களை நிரந்தரமா வாழ வச்சிட்டு இருக்கேன் நானு, தினம் தினம் செத்து. புரியலையா? இப்படி அடிக்கடி நான் வந்து உங்ககிட்ட உதவின்னு நின்னு. நீ நல்லா தாண்டா பேசுற. நீ என்னை வாழ வச்சது போதும் சாமி, நான் செத்தவனாவே இருக்க, ஆளை விடு. மாமா மாமா நீங்களும் உள்ளார போயிட்டீங்களா? நீ குளிச்சுட்டு வேலைக்கு போற வழியை பாரு. இனிமே நான் இவனை டீல் பண்ணிக்கிறேன். ஏய் மாமா மாமான்னு ஏன்டா இப்படி கத்துறா? வந்ததுதான் வந்த, போய் பல்லு தேய்ச்சி குளிச்சுட்டு வா, சுட சுட ஊத்தாப்பம் போட்டு தரேன். ரேவதியோட புருஷன் குளிச்சு முடிச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பி போனான். ரமேஷ் அக்காவை பரிதாபமா பார்த்தான். என்ன அப்படி பாக்குற? என்னக்கா மாமாவோட சொந்தக்காரன்னு சொல்லி என்னை இப்படி அந்நியமாக்கிட்ட?
அடச்ச, இதுக்கா இப்படி ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிற? அப்பதான்டா காரியம் நடக்கும். உன் கைப்பக்குவமே தனிக்கா. ஊத்தாப்பம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நான் வந்த காரியம் மட்டும் நடந்துருச்சுன்னா உன் கையால இன்னும் 2 வாங்கி சாப்பிடுவேன். இல்லாட்டி இத்தோட நிறுத்திக்கிறேன். என்ன என்னது? போதும் போதும் எந்திரி, 4 சாப்பிட்டாச்சு. அப்புறம் என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நடைய கட்டு. நான் கேட்ட அந்த 2 லட்சம். இந்த பாருடா, 2 லட்சமா? உன் மாமான் போறச்ச சொல்லிட்டு தான் போனாரு, ஏதாச்சும் பார்த்து கொடுத்து அனுப்புன்னு. நீ தான் சொல்லுவியே பூஜ்யத்துக்கு எல்லாம் மதிப்பேதுன்னு. 2 சைபர் கட் பண்ணிட்டேன். இந்தா, இதான் என்கிட்ட இருக்கு, வேணும்னா வாங்கிக்கோ. பிறகு நான் என்ன சொல்றது, கொடுக்கறத வேணாம்னு சொன்னா உன் மனசு வருத்தப்படும் இல்லையா? ஆமாமா, கணக்கு வச்சுக்கோ. இதோட 71,000, அத்தோட ஒரு ஒட்டியானம். நான் என்ன வச்சுக்கிறது, நீ வச்சுக்கோ. அது சரி, உனக்கு என்ன வந்தது? கடன் கொடுத்தவெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கணும். அட விடுக்கா, என்னவோ கோடி கோடியா எனக்கு கொட்டி கொடுத்த மாதிரி பேசுற. பிசாத்து 71,000 ஒரு பணமா சொல்லு. ஏன்டா பேச மாட்ட? ஏன் பேச மாட்ட? என்ன அப்படி பாக்குற? அக்கா, எனக்கு ஒரு டவுட்டு. ஒத்த ஆள் சம்பளத்துல மாமா எப்படி இப்படி ஜாலியா இருக்காரு? அதான் எனக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்ல. சிந்திக்காதவன் முட்டாள், சிந்திக்க தெரியாதவன் கோழை, சிந்திக்கவே மாட்டேன்னு சொல்றவன் பிடிவாதக்காரன். இதுல நீ எந்த ரகம்னு நீ யோசிடா. எப்பதான் யோசிக்க போற? இப்படியே தான் எப்பவும் நீ இருப்பியா? மாமா நிறைய யோசிச்சாரு, நின்னு நிதானமா யோசிச்சாரு. ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு கல்யாணமான புதுசுலயே. இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு யோசிச்சதை மாத்தவே இல்லை, அப்படிதான் நடக்கிறாரு. பெருந்தன்மையா எல்லாத்தையும் விட்டு கொடுத்ததால தான் அவர் எப்பவுமே சந்தோஷமா இருக்காரு. அதுதாண்டா காரணம், அதுதான் ரகசியம். என்ன யோசிச்சாரு, எப்படி செயல்பட்டாரு, அப்படி என்ன விட்டு கொடுத்தாரு? குடும்பம் நல்லா நடக்க என்ன வழின்னு யோசிச்சாரு. வாங்குற சம்பளத்தை அப்படியே கொண்டாந்து என்கிட்ட கொடுத்தாரு. நானா பார்த்து ஐயோ பாவம்னு கொஞ்சம் பரிதாபப்பட்டு அப்பப்போ ஒரு 5ஓ 10ஓ கொடுப்பேன். அதை கூட செலவு பண்ண மாட்டாரு. நான் விடுவேனா? கீரை கட்டு வாங்கிட்டு வா, இஞ்சி வாங்கிட்டு வா, பச்சை மிளகா வாங்கிட்டு வான்னு கொடுத்ததையும் கறந்து போடுவேன் கறந்து. என்னடா அப்படி சிரிக்கிற? மனுஷன் அன்னைக்கு எடுத்த முடிவுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாறவே இல்லை. இவ்வளவுதான் சம்பளம்னு உன் பொண்டாட்டிக்கிட்ட இனியாச்சும் கொடு. பாதிக்கு மேல டாஸ்மாக்ல கொண்டு போய் குடுக்கிறியே, அப்ப எப்படி குடும்பம் நடக்கும்? அவ தான் எப்படி சும்மா இருப்பா? முதல்ல உன்னை டாஸ்மாக்ல இருந்து மீக்கிற வழியை பாரு. அப்பதான் என் ஒட்டியானத்துக்கு ஒரு வழி பிறக்கும். இனியாச்சும் யோசி, மாமா மாதிரி புத்தியோட பொழைச்சிக்கோ. போ போடா போ, போயிட்டு வா அப்படின்னு தம்பிய வழி அனுப்பி வச்சா ரேவதி. எப்படி பொழைக்க போறியோ அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே. Anbudan Kalavai Shanmugam. நான் இன்னைக்கு சொன்ன தம்பிக்கு அக்கா சொன்ன தங்கமலை ரகசியம் அப்படிங்கிற கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி நல்ல கதையை கேட்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னொரு கதையோட வரேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.